வணக்கம். நமது Thennattu media சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரை மேலூரில் வந்து Ramprasadh என்பவர் வந்து ஒரு தலித், அதாவது பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து அடித்தே கொலை பண்ணிட்டாங்க. இதற்கு நீதி கேட்டு மதுரை மேலூரில் வந்து நமது mukkulaththoar இனத்தைச் சேர்ந்த தலைவர்கள் நிறைய பேர் போய் ஒரு போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அறவழி போராட்டம், சரிங்களா? அதில் வந்து நிறையா பொதுமக்கள், நம்ம சமுதாய மக்கள், பெண்கள்னு நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் பேசும்போது அனைவரும் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு நியாயத்தை பேசியிருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த விவகாரம் எப்படி ஆயிருக்குன்னு பாருங்க. அந்த Ramprasadh கொலைக்கு நீதி கேட்டு போராடினவங்களை, அந்த மேடையில் பேசினவங்களை வந்து அந்த கருத்தை வச்சுக்கிட்டு அவன் மேலே pcr act வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? தமிழ்நாடு அரசாங்கம் வந்து என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்குது? அதாவது இந்த சமுதாயத்தை, mukkulaththoar சமுதாயத்தை வந்து எப்படியாவது அடக்கி ஒடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட செயல்படுதாங்களா என்னங்கிறது தெரியல. கண்டிப்பாக இப்படி mukkulaththoar சமுதாயத்தை வந்து அடக்கி ஒடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக தென் மாவட்டத்தில் வந்து மறுபடியும் திமுக வந்து என்றைக்குமே தேர்தலில் ஜெயிக்கக்கூடிய நிலைமை வராது. இப்போவுமே அதிமுகவில் நடந்த உட்கட்சி பிரச்சனையால தான் திமுக தென் மாவட்டத்தில் வந்து அதிக தொகுதிகளில் ஜெயிச்சிருக்கிறதுக்கு காரணமே. மறுபடியும் அதிமுக வந்து ஒன்னா சேர்ந்துட்டா கண்டிப்பா நீங்க வந்து ஆட்சியை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் தென் மாவட்டத்தில் மதுரை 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 தெற்கு எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து சீட்டு ரொம்ப குறைவாக தான் கிடைக்கும். அதை மனசுல வச்சுக்கோங்க. அதாவது அனைத்து சமுதாயத்தையும் சேர்ந்து தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு ஆட்சியில் அமர வச்சிருக்காங்க. பொதுவாக சும்மா மேடைக்கு சமூக நீதி சமூக நீதினு பேசிட்டு போனால் மட்டும் போதாது, சரிங்களா? சமூக நீதி அப்படின்னா அனைத்து சமுதாயத்துக்கும் ஒரே மாதிரி ஒரே மாதிரி சலுகைகள், ஒரே மாதிரி சட்டங்கள் அப்படி இருந்தால் தான் அதுதான் சமூக நீதி. இது ஒரு சாதிக்கு மட்டும் ஒரு நீதி, மற்ற சாதிக்கு ஒரு நீதி அப்படின்னா இதில் எங்கே சமூக நீதி இருக்கு? ஆ சொல்லுங்க பார்ப்போம். pcr ஆக்டை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அது நல்லது தானே? அதை வச்சு அதை நல்ல விதமாக பயன்படுத்தலை இவங்க, சரிங்களா? பிசிஆரை வச்சுக்கிட்டு நிறைய பேரை மிரட்டி போலி பிசிஆர் கேஸை பதிவு பண்ணி அவங்கள வந்து வாழ்க்கையை சீரழிக்கிற மாதிரி தான் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.
இன்று ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி மணி இருபத்தி ரெண்டுக்கு மதுரை மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் திரு சு விஜயபாஸ்கர் ஆகிய நான் நினை நிலைய அலுவலில் இருந்தபோது ச ஐயாவு, தகப்பனார் பெயர் சந்தி வீரன், மண்டல துணைச் செயலாளர், மதுரை சிவகங்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதன்படி மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் கொடுத்த புகாரின் பேரில் மதுரை மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் அவர்களின் உத்தரவு பிரகாரம் புகார் மனுவை பார்வையிட்டு புகாரின் தன்மைக்கேற்ப மதுரை மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலைய குற்ற எண் ஆக்டாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. புகாரின் விவரம் பின்வருமாறு. அனுப்புனர் சா. ஐயாவு, தகப்பனார் பெயர் சந்தி வீரன், மண்டல துணைச் செயலாளர், விடுதலை சிறுத்தை கட்சி, முகவரி எஸ் எஸ் கல்லம்பட்டி, மேலூர் தாலுகா, மதுரை மாவட்டம். பெறுநர் வந்து உயர் திரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் சிறுத்தைகள் கட்சியின் மேற்கண்ட பொறுப்பில் இருந்து வருகிறேன். நான் பட்டியல் பறையர் வகுப்பைச் சார்ந்தவன். கடந்த பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று புதுச்சுக்காம்பட்டியைச் சேர்ந்த ராம் பிரகாஷ் என்பவர் பறையர் சமூகத்தைச் சேர்ந்த சிலரால் தாக்கப்பட்டு கடந்த பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதியில் இறந்துவிட்டதாக கேள்விப்பட்டேன். அது சம்பந்தமாக மேலூர் காவல்துறை சம்பந்தப்பட்டவர்கள் மீது விசாரணை செய்து சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து மேலூரைச் சேர்ந்த சின்னையா மகன் முரளிதரன் என்பவர் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி அன்றும் இருபத்தி மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி அன்றும் திட்டமிட்டு சாதி உள்நோக்கத்தோடு முரண்பாடான செய்தியை அவரது முகநூல் பக்கத்திலும் வழக்கறிஞர் முரளி அம்பலம் மேலும் பிஎம்டி மீடியா என்ற வலைதள சேனல் பக்கத்திலும் பதிவிட்டனர். அதன் பிறகு இருபத்தி நாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மேலூர் பகுதியில் உள்ள பல்வேறு கிராமங்களில் சென்று மேற்படி முதல் முரளிதரன் தலைமையில் கவட்டையன்பட்டி முருகேசன், அண்ணா காலனி சிவா, புதுச்சுக்காம்பட்டி டாடா பிர்லா உள்ளிட்ட சிலர் திட்டம் தீட்டி அந்த கிராமங்களில் வசிக்கக்கூடிய பறையர் சமூக மக்களுக்கும் கள்ளர் சமூக மக்களுக்கும் பகைமை உணர்ச்சியை தூண்டி சமூக மோதலை ஏற்படுத்தும் விதமாக செயல்பட்டுள்ளனர். பிறகு கடந்த மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி அன்று மேலூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள சுந்தரி டவர் முன்பு அனுமதி அனுமதியின்றி சட்ட விரோதமாக குறிப்பிட்ட கள்ளர் சமூக மக்களை சுமார் ஆயிரத்திற்கும் மேல் திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேற்படி ஆர்ப்பாட்டத்திற்கு முன்பு பத்து நாட்களாக கிராமம் கிராமமாக சென்று பறையர் சமூகத்திற்கு எதிராக பகைமை உணர்ச்சியை தூண்டிய வீடியோக்களை வழக்கறிஞர் முரளி அம்பலம் என்ற முகநூல் பக்கத்திலும் பதிவு செய்து சமூக பதற்ற சமூக பதற்றத்தை ஏற்படுத்தினர். மேலும் மேற்படி ஆர்ப்பாட்டத்தினை மூன்று பத்து இருபத்தைந்து காலை பதினோரு மணிக்கு மேல் பேசிய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் தூத்துக்குடி இசக்கிராஜா என்பவர் எங்கள் சமூகமான தலித் மக்கள் பயங்கரவாதிகள் என்றும் உங்களை பண்ணை அடிமையாகத்தான் வேலை செய்ய வைத்தோம் என்றும் மேலூர் கள்ளர் சமூக மக்களுக்கு ஒன்றுன்னா தூத்துக்குடியில் இருந்து மறவன் நான் இறங்குவேன் என்றும் உங்களை களை எடுக்க விரைவில் தனிப்படை அமைப்போம் என்றும் பறையர் சமூக மக்களை கொலை செய்யும் நோக்குடன் பேசினார். அதன் பிறகு கே சி திருமாறன்ஜி தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியைச் சேர்ந்தவர், நான் பல்வேறு குற்ற வழக்குகளைச் சேர்ந்தவன் என்றும் நான் நினைத்தால் அனைவரின் கைகளிலும் அரிவாளை கொடுக்க முடியும் என்றும் என்னையும் என் சமூகத்தையும் என் கட்சி நிர்வாகிகளை சென்னகரம்பட்டியைச் சேர்ந்த வழக்கறிஞர் சேகுவரா என்ற செல்லப்பாண்டி மற்றும் கண்ணாம்பூரைச் சேர்ந்த சுரேஷ் என்ற சீராளன் என்பவர்களை விரட்டி அச்சுறுத்தல் நோக்கத்திலும் சாதி ரீதியாக அவர்களது தொழில் மற்றும் பணிகளை இழிவுபடுத்தி பொதுவெளியில் அவமதித்தும் கொலை செய்ய தூண்டும் வகையில் சாதிய உள்நோக்கத்தோடு அடையாளம் காட்டும் வகையில் பேசினார்.
மேலும் பி வி கதிரவன் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி என்பவர் பேசும்போது, எங்கள் சமூக பெண்களை பட்டியல் சாதி பசங்க கலப்பு திருமணம் செய்தால் உயிரை கொடுக்கவும் உயிரை எடுக்கவும் தயங்க மாட்டேன் எனவும் சாதிய உள்நோக்கத்தோடு பேசினார். மற்றும் ஜெயங்கொண்ட நிலைய ராஜகுமார், panthal raja, உசிலம்பட்டி சங்கிலி, வேலுச்சாமி, சிற்றரசு தேவர், இறகுச்சேரி காசிராஜா, முத்துக்குமார் பாண்டியன் உள்ளிட்ட சிலர் அவரவர் பேசும்போது நாங்கள் பட்டியல் சமூகம் என்று தெரிந்தும் பொதுவெளியில் சாதிய ரீதியாக அவமதித்து இழிவாக பேசினார். மேலும் எங்கள் சமூகத்தினர் மீது பொருளாதார புறக்கணிப்பு செய்யும் வகையில் குறிப்பிட்ட சமூக மக்களை தூண்டியும் சாதிய உள்நோக்கத்தோடு பேசியும் எங்கள் சமூக மக்கள் மீது தாக்குதல் நடத்தும் வகையில் மறைமுகமாக எங்களது சாதி அடையாளங்களை சுட்டிக்காட்டி மன உளைச்சல் ஏற்படுத்தும் வகையில் பேசினார். இவை அனைத்தும் மேற்படி முரளிதரன் என்பவர் தூண்டுதலிலும் ஏற்பாட்டிலும் நடந்தவை. மேலும் முரளிதரன் சாதிய உள்நோக்கத்தோடு சட்டவிரோதமாக ஒருங்கிணைத்துள்ளார். மேலும் மேற்படி அனைவரும் சாதிய உள்நோக்கத்துடன் சமூக பதற்றத்தை ஏற்படுத்தும் வீடியோவை வழக்கறிஞர் Murali Ambalam, P M T media, Thevar media மற்றும் maravar war community உள்ளிட்ட சில சமூக வலைதள சேனல்களில் பதிவிட்டு பரப்பி சமூக பதட்டத்தை ஏற்ப ஏற்படுத்தி வருகிறார். இந்த தகவலை எனது முகநூல் என்ற பக்கத்தில் பார்த்து தெரிந்து கொண்டேன். ஆகவே சமூகம் ஐயா அவர்கள் மேற்படி எதிரிகள் மீது தகுந்த பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது நாங்கள் வந்து யாருக்கும் தாழ்ந்தவர்கள் இல்லை அப்படின்னு பேச வேண்டியது. இப்படி ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் உடனே சாதி ரீதியாக நான் வந்து தாழ்த்தப்பட்டவன், என்னை என் சாதியை பொது வெளியில் தவறாக பேசியுள்ளான், என்னுடைய தொழிலை தவறாக பேசியுள்ளான் அப்படின்னு சொல்லி நமது மேலே PCR கேஸை பதிவு பண்ணுறது, இதுதான் இவங்களோட வாடிக்கையான ஒரு செயலாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சென்னையில் போய் பாருங்க, இவங்க என்ன அட்டுழியம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஆள்கள்கிட்ட விசாரி கே கேட்டு பார்த்தா தெரியும் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது. இது வந்து நம்ம தேவரின இளைஞர்கள் வந்து கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது மீண்டும் மறுபடியும் ஒரு திராவிட கட்சி அதுகளுக்கு வந்து ஓட்டு போடாமல் நம்ம தமிழின கட்சி எதையாவது ஒரு, அதாவது இப்போ பறையர் சமூகத்துன்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சிகள் இருக்குது, வன்னியர் சமூகத்துக்குன்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, இந்த தேவர் சமூகத்துன்னு சொல்லி இவ்வளோ பேர் இருக்கிறோம். ஆனால் ஏதாவது ஒரு கட்சி உருப்படியாக இருக்குதா? எதுவுமே இல்லை. சரிங்களா? அங்கங்கே ஒவ்வொரு குரூப்பாக சேர்த்துக்கிட்டு அங்கங்கே ஒரு கட்சியாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் முதல்ல ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்து இந்த சமூகத்துக்குன்னு சொல்லி ஒரே கட்சி ஒரே கொடி அப்படி என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் இந்த க சமூகம் வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு நல்ல நிலைக்கு போக முடியும். ஒரு போராட்டங்கள் மூலமாகவும் சரி, நமக்கு ஒரு சமுதாயத்துக்கு எதுவும் செய்ய வேண்டும் அப்படின்னாலும் ஒரு ஈஸியாக நம்ம அரசியல் ரீதியாக அதை செஞ்சு முடிக்கிறதுக்கு வந்து இப்படி ஒரு கரெக்டாக ஒரே ஒரு கட்சி, மீண்டும் நம்ம அனைவரும் சேர்ந்து ஒரு பார்வர்ட் பிளாக் கட்சியை வந்து அது ஒரு தேசிய கட்சி, அதை நம்ம தமிழ்நாட்டில் மறுபடியும் ஒன்றா சேர்ந்து கொண்டு வந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அது என்னுடைய கருத்து. நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.